வல்லவன் உங்களில் ஒருவன்.
நாடாளுமன்றம் இன்னைக்கு கூடியிருக்கு. மூன்று வார இடைவெளியில மீண்டும் நாடாளுமன்றம் இன்னைக்கு கூடியது. அண்மையில் நடந்த மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி பிரதமர் மோடி தலைமையின் கீழ் மூணாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றினாங்க. அதை தொடர்ந்து கடந்த ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி மக்களவை கூடிய நிலையில பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இவங்கெல்லாம் எம்பிக்களாக பதவியேற்றுக்கிட்டாங்க. இந்நிலையில் மூன்று வார இடைவெளியில் இன்னைக்கு மீண்டும் நாடாளுமன்றம் கூடியிருக்கு. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நடப்பாண்டின் பட்ஜெட்டை நாளைக்கு தாக்கல் செய்கிறாரு, ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி. தேர்தலுக்கு முன்னாடி கடந்த பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றிய நிலையில ஏழாவது முறையா நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறாங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கன்வர் யாத்திரை பெயர் பலகையில் உரிமையாளர் பெயர் வைப்பதற்கு அனுமதி, நீட் தேர்வு, அக்னிவீர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை குறித்து கேள்வி எழுப்ப எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி திட்டமிட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. கூட்டத்தொடருக்கு முன்னாகவே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சோனியா காந்தி தலைமையில் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் முக்கிய பிரச்சனைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிப்பது தொடர்பாக ஆலோசிக்கப்படும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுது. அதே நேரம் இன்னொரு விஷயமும் பாருங்களேன். நடப்பு கூட்டத்தொடரில் ஆந்திர பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு மத்திய அரசை முதலமைச்சர்கள் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் கேட்கணும் அப்படின்ட்டு திட்டமிட்டு இருக்கிறதா தகவலும் வெளியாயிருக்கு. அதே நேரம் கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் நிலவக்கூடிய அசாதாரண சூழல் மக்களவையில் பெரும் விவாதங்களுக்கு உள்ளாகும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுது. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரை மொத்தம் பத்தொன்பது அமர்வுகளாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மொத்தம் ஆறு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருக்காங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா மழைக்கால கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள நாடாளுமன்ற விரைந்த பிரதமர் மோடி வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறாரு. அவங்களுக்கு பேட்டியும் கொடுத்திருக்கிறாரு. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நடப்பு கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமான வகையில் இருக்கணும்ன்ட்டு நான் விரும்புகிறேன். எதிர்க்கட்சிகள் தங்களது குற்றங்களை மறைக்க அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்காமல் ஒத்துழைப்பு வழங்க வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. அறுபது வருஷத்துக்கு அப்புறம் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்து மூன்றாவது முறையா முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்யது பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. நாட்டு மக்களுக்கு தான் அளித்து வரும் உத்தரவாதங்கள் எல்லாம் நிறைவேற்றுவதே மூன்றாவது முறையா ஆட்சி பொறுப்பேற்றது நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பட்ஜெட் அமிர்த காலத்தின் மிக முக்கியமான பட்ஜெட் அப்படின்னும் அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திற்கான அரசின் திட்டங்களை தற்போதைய பட்ஜெட் தீர்மானிக்கும் அப்படின்ட்டும் பிரதமர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் எதிர்கால இந்தியா என்ற கனவுக்கு வலுவான அடித்தளமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு பிரதமர் மோடி. இதனிடையே நீட் விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு நடந்த இதில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மற்றும் தர்மேந்திர பிரதான் இடையே நீட் விவகாரம் தொடர்பாக காரசாரமான வாக்குவாதம் நடந்திருக்கு. அது வந்து நாடாளுமன்றத்தில் இது பெரும் விஷயமா பேசும் பொருளாக பார்க்கப்பட்டிருக்கு இன்னைக்கு முதல் நாள்லேயே. ஸோ ஆரம்பமே அமக்கலமாக ஆரம்பிச்சிருக்குதே. இன்றைய முதல் நாளே இப்படியா? இனி வரும் நாட்களில் இது எங்கே போய் முடிய போதோ? மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு அடிப்படையாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பட்ஜெட்டில் கிடைக்க போதா அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.